எனக்கு விஜயை பிடிக்குங்கிறதுக்காக நான் வந்து கண்மூடித்தனமாக விஜயை ஆதரிக்கவும் முடியாது, விஜயை பிடிக்காதுங்கிறதுக்காக கண்மூடித்தனமாக எதிர்க்கவும் முடியாது. அவர் பேசுகிற, அவர் வைக்கிற அரசியல் விமர்சனம் அரசியல் ரீதியாக மட்டும்தான் இருந்தால் அதுக்கு நம்மகிட்ட பதில் இருக்கு.
ம்.
மதுவிலக்குக்காக
மாநாடு போடுறதுக்கு நீங்க அவர்கிட்ட பேசி இந்த மது ஒழிக்கலாமே, அரசு நிறுத்தலாம்ல இத.
அரசு மக்களை மக்களை இல்லைங்க, இது வந்து ஒரு ஒரு அரசியல் அரசியல் ரீதியாக ஒரு கட்சி கொள்கை முடிவாக
ம். ம். நீங்க தனியா நின்று நீங்க முதலமைச்சர் ஆவலனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த ஊழல் பண்றாங்க இல்லையா, அதுக்கு துணை போக வேணான்ற. சரி ஓகே, சரி விடுங்க.
என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறது நான் பதில் சொல்ல மாட்டேன்.
ம்.
நீங்கள் என்ன வேணாலும் முட்டி மோதுங்க, என்கிட்ட இருந்து பதில் வராது. இது என்ன அந்த அளவுக்கு நாங்கள் அறிவு இல்லாமல் இருக்கோம்?
சார் என்ன விஷயம்னா இப்போ அவங்க
திமுகவை நீங்கள் எவ்வளோ வேணாலும் அடிங்க, எவ்வளோ வேணாலும் குத்துங்க, எனக்கும் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாத.
ம். அப்போ உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல. அப்ப ஏன் கூட்டணியில இருக்கு? விஜயோட மனநிலை யோசிச்சு பார்க்கணும்ல.
என்ன மனநிலை,
என்னன்னா இப்போ அவரு அங்க இருந்ததுனாலதான் இந்த மாதிரி கூட்டம் இதாயிட்டு இறந்துருக்காங்க அப்படின்றப்போ டக்குன்னு எப்படி சார் போயிட்டு என்ன சொல்ல போறாரு அவரு?
என்ன சொல்ல போகிறாரு?
ஆஹ் வார்த்தையால இது இது பண்ணிட முடியாது இல்லையா?
ஆமாம், நீங்கள் விஜயோட தீவிர ரசிகரா?
அதுக்காக கூட அவர் அமைதியா இருந்திருக்கலாம். வாய்ப்பே இல்லை.
அப்புறம் இது என்ன?
ரசிகைன்றதுனாலலாம் நான் பேசல, நான் யோசிச்சு பாக்குறேன் அந்த அந்த இடத்துல இருந்து.
அப்புறம் ஒரு ஒரு நாட்டோட முதலமைச்சருங்க, தமிழ்நாட்டோட ஒரு மாநில முதலமைச்சர் வந்து இரவு ஒரு மணிக்கு கிளம்பி அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறார்ல, அதெல்லாம் அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியும், அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதா?
ம். முதலமைச்சர் தான் சார். எனக்கு என்னன்னா இப்போ இவர் பிரச்சாரம் ஆரம்பிச்ச உடனே ம்.
நாளைக்கு நான் முதல்வர் ஆகணுங்கிற கனவோட வாரீங்கல்ல, நாளைக்கு நான் முதல்வர் ஆகணும், நான் தான் திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி உங்களை மாறு தட்டி சொல்கிறீங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ம். ம்.
ஏங்க அப்படியே அங்கே என்ன வேணாலும் நடந்துட்டு போகுதுங்க, நீங்கள் அங்கெல்லாம் நின்றுருக்கணும். உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுதில்ல, உங்கள் கூட்டத்துக்கு வந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தானே உயிரை உயிர் போயிட்டு.
அந்த பாதுகாப்பு கொடுக்கறது யாரு? ஆட்சியில ஆளும் கட்சியா இருக்கிறவங்க இவங்க கொடுத்துருக்கணும்ல.
யாரு யாரு நீங்கள் என்ன இது இது அபத்தமான, அறியாமையில பேசுகிற வாதம் இது. நீங்கள் பேசுறது வந்து அறியாமையில பேசுறதுங்க.
அது எப்படி சார்?
பாதுகாப்பு கொடுக்க போய்தாங்க இதாவது இந்த சம்பவத்தை இப்படியாவது நின்றுருக்கு. நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வந்தவங்கள பாதுகாப்பு கொடுக்க வைக்கிறீங்களா? போலீஸ்காரங்க எவ்வளோ பேர் வந்து சொல்கிறத வந்து tvk தொண்டர்கள் கேட்குறாங்க. கிரவுண்டில் ஒரு வீடியோ ஒரு வீடியோ இருக்குது மேலே ஓய் மொத்தம் இது என்னப்பா இதே நம்ம ஏறுறவனை கேள்வி கேட்காம வந்து பாதுகாக்க உங்களை மீறி உங்களை மீறி நீங்கள் நீங்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்காக, அதாவது பாதுகாக்கிறதுக்காக நிற்கிறீங்க.
ஒரு வீடியோல மொத்தமா ஏறுறாங்க, அப்ப அந்த போலீஸ் எங்க போனாங்கன்ற ஒரு கேள்வி வருது. எப்படி இவங்க பாட்டு மொத்தமா ஏறுறாங்க அப்படின்ட்டு. அங்க எந்த போலீஸுமே இல்ல சார் அந்த இதுல.
எங்கே இல்லை, ஐநூறு பேர் போட்டிருக்கான்றாங்க.
அந்த மரத்து மேல ஏறுறாங்க இல்லையா?
டிஜிபி வந்து ஐநூறு பேர் நாங்கள் ஃபோர்ஸ், அதாவது ஐநூறு பேருங்கிறது கான்ஸ்டபிள்ஸ், அந்த பாதுகாப்பு கொடுக்குறவங்க.
ம். ம்.
அதை தாண்டி இன்ஸ்பெக்டர் எத்தனை, டிஎஸ்பி எத்தனை, ஏஎஸ்பி எத்தனை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு இருக்குது.
ம். ம்.
இப்படி ஒரு பெரும் படை தான் அங்கே பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. மற்ற ரெண்டு இடங்கள்ல நடந்த பாதுகாப்பை விட இங்கே கரூரில் வந்து அதிகமாகவே கொடுத்துருக்காங்க.
ம்.
இங்கே பிரச்சனை அது இல்லைங்க, பிரச்சனை அது இல்லைங்க.
அதிகமா குடுக்குறாங்க. ஆ.
நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லையே உங்ககிட்ட.
ஆ.
நீங்கள் தான் சுயநினைவு இல்லாமல் இருக்கீங்களே.
பார்க்கணும், பார்க்கணும்னு வராங்க.
பார்க்கணும் பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் தானே இது பிரச்சனை. விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும், விஜயை பார்த்துடணும், எப்படியாவது முகத்தை பார்த்துட மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஆர்வ மிகுதியில் உங்களுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு போலீஸை தப்பு சொன்னால் எப்படின்னா என்ன அர்த்தம் இது? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்கள் உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை, பாதுகாப்புன்னா அப்போ என்ன இரும்பு வளையம் வைக்கணுமா?
பாதுகாப்பு ஓரளவுக்கு கம்மியா இருக்கிறாங்க. அந்த மக்கள் அதிகமா வராங்கன்னு தெரியுது.
இரும்பு வளையம் வைக்கணுமா? இரும்பு வளையம் வைக்கணுமா?
அப்படி இல்ல சார்.
சரிங்க, பாதுகாப்புங்கிறது என்ன? உங்களை அச்சுறுத்தணும், உங்களை நாளுக்கு நாலு லத்தி சார்ஜ் பண்ணால் பாதுகாப்பா? அதை பண்ணால் இதை விட என்ன பேசுவீங்க? அப்படி பண்ணியிருந்தா ஆமாங்க, அவங்கள கூட்டத்தை கட்டுப்படுத்த வேற என்னதான் ஆப்ஷன்?
அதுவும் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த கடைசியில இருக்கிறவங்கள எதுக்கு அடிக்கணும்ன்றது தான்.
சரிங்க, ரைட்டு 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 விடுங்க.
ஆ.
இப்போ என்ன பண்ணியிருக்கலாம்?
என்ன பண்ணியிருக்கலாம்னா, கொஞ்சம் போலீஸ் பாதுகாப்பு அதிகமா குடுத்துருக்கலாம்.
என்ன பண்ணியிருக்கலாம்? எந்த அதிகமானா எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
ரெண்டாவது இப்போ குழந்தைங்கலாம்
பத்தாயிரம் ப பத்தாயிரம் பேர் அவங்க கேட்டது சரியா? இப்போ இருபத்தேழாயிரம் பேர் வந்திருக்காங்க.
ம்.
எவ்வளோ பேர் பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம்?
சரிங்க சார். இப்போ ஐநூறு பேர் இருந்தது.
எவ்வளோ பேர் கொடுத்துருக்கலாம் அதை சொல்லுங்கள்.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடுத்துருக்கலாம்.
எவ்வளோ கொடுத்துருக்கலாம்? எக்ஸ்ட்ரா இல்லை, எவ்வளோ கொடுத்துருக்கலாம்? எவ்வளோ நியூமரிக்கலாக சொல்லுங்கள்.
எவ்வளோன்னு சார் இப்போ அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு தானே கரெக்ட்டா தெரியும்.
நியூமரிக்கலாக சொல்லுங்கள் தோழர். நியூ நியூமரி நியூமரிக்கலாக சொல்லுங்கள்.
ஒரு ரெண்டாயிரம் இல்லன்னா ஆயிரம்.
ரெண்டாயிரமா?
ம்.
அரசோட சிஸ்டமோட இது தெரியும்ல, ரெண்டாயிரம் பேர் அங்கே இறக்குறதுக்கு அங்கே என்ன இருக்குது?
ம். மக்கள் அதிகமா வராங்கன்னு தெரியுதுல்ல இதுக்கு முன்னாடி.
மக்கள் அதிகமாக வராங்கிறது அப்போ நீங்களாம் சொல்லணும்.
ஆ.
நீங்கள் என்னமோ மக்களை வந்து இது இது என்ன என்ன அரசு நடத்துகிற நிகழ்ச்சியா? தனிப்பட்ட நீங்கள் நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துவீங்க. நீங்கள் நான் வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு நான் தான் கொடுக்குறேன்.
ம்.
அந்த பத்தாயிரத்தை தாண்டி இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் வந்தால் அதுக்கு நான் தான் பொறுப்பு.
ம்.
என் கல்யாண வீட்டுக்கு நான் ஐநூறு பேருக்கு தான் கார்டு கொடுத்துருக்கேன்னா ரெண்ட ரெண்டாயிரம் பேர் வராங்கன்னா அங்கே சாப்பாடு இல்லைன்னா அதுக்கு யார் பொறுப்பு?
தெளிவா இவங்க சொல்லியிருக்கணும். ம்.
நான் தான் பொறுப்பு. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிறது என் பொறுப்பு தானே.
ம்.
நீங்கள் என் பொறுப்பை அதுலேருந்து நீங்கள் என்ன த தட்டி கழிக்கிறது இருக்குல்ல, அது அபத்தம். அரசியல் ரீதியாக இது காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது. நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க, நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க, நிகழ்ச்சி நடத்தும் போது அதோட வழி தெரியும்.
ம். ம்.
உங்கள்கிட்ட கட்டுப்பாடு இல்லைங்கிறத நாங்கள் சொல்ல வர்றது. அதாவது போலீஸ் தப்பு பண்ணிச்சா, போலீஸ் மேலே தப்பு இருக்கா, அதெல்லாம் நாங்கள் பேசலை. அது ரெண்டாவது, நீங்கள் அது உங்களுடைய உரிமை, நீங்கள் விமர்சனத்தை வைங்க. திமுக விமர்சனம் பண்ணுறோம், ப அது அதுக்குள்ளெல்லாம் நாங்கள் போகலைங்க. முதல்ல
ஒரே விஷயம் என்னன்னா சார், இப்போ குழந்தைங்க இந்த மாரி கர்ப்பிணி பெண்கள் இவங்கலாம் வந்து வராதீங்க அப்படின்னு vijay சொல்லியிருந்தாரு ஆல்ரெடி. அத மீறி வர விட்டது யாரு? இப்படி இப்படி வந்து மக்கள் போறாங்க அப்படின்னா, அத பாதுகாக்கிறது வந்து இந்த போலீஸ் ஃபர்ஸ்ட்டே பார்த்துருக்கணும்ல.
முதலமைச்சர் ஸ்டாலினும் முதலமைச்சர் ஸ்டாலினும் செந்தில் பாலாஜி, அங்கே இருக்கிற அமைச்சர் செந்தில் பாலாஜியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு வாகனத்தை அனுப்பி vijay வராங்க.
அவங்க பார்த்துருக்கலாம்ல அப்படின்ற ஒரு கேள்விதான். ஆ. அவங்கலாம் பண்ண தேவையில்ல சார்.
அப்புறம் அப்புறம் என்ன சொல்ல வரீங்க?
அப்புறம் என்ன சொல்ல வரீங்க?
இப்ப போலீஸ் பாது இங்க பிரச்சாரம் நடக்குதுன்னு தெரியுது. கொஞ்சம் முன்னாடி போலீஸ் எப்படி இருந்திருப்பாங்க இருந்திருப்பாங்க கண்டிப்பா.
சரி, அப்போ நீங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா? இன்ஃபார்ம் பண்ணீங்களா? கரூர் பக்கத்தில் இத்தனை ஊர்லேருந்து இத்தனை கர்ப்பிணி பெண்கள் வராங்க, இத்தனை பேர் குழந்தை குட்டியோடு வராங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போலீஸை இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
ம்.
இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
வரல, வர மாட்டாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
இது என்ன கணக்காக இருக்குது? இப்போ நான் இங்கே நான் இப்போ நான் வராதீங்கன்னு சொல்லியாச்சு, வராதீங்கன்னு தாவேக்காவும் சொல்லிட்டாங்க.
ஆ. வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் வராங்களா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துருக்கலாம்.
அரசும் அரசும் வந்து நீங்கள்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி இதுக்கு பண்ணாதீங்க அப்படின்றாங்க. அதை தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ வர்றதை கணக்கு சொல்லணும்ல. அங்கே அதுதான் நான் கேட்குறேன், அங்கே இருக்க பொறுப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறேன். டிவிகேல இருக்கிற vijay கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கு ஒரு கணக்கு வேண்டாமா? என் ஊர்லேருந்து இத்தனை பேர், நாங்கள் இத்தனை வாகனம் வந்திருக்கோம், இத்தனை வாகனத்தில் இவ்வளோ பெண்கள், இவ்வளோ ஆண்கள், இவ்வளோ குழந்தைங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு கொடுக்க வேண்டாமா? கொடுக்கணுமா வேண்டாமா? நீங்கள் எல்லா தப்பையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமாக அரசை நோக்கி கை நீட்டுறது இருக்குல்ல.
முன்னாடியே தெரியல அதிகமா வராங்கன்ட்டு.
நீங்கள் அரசை நோக்கி கை நீட்டினீங்கன்னா
ஒட்டுமொத்தமா இல்ல. அந்த சந்தேகம் எப்படின்னா அவங்க கொஞ்சம் பார்த்துருக்கணும்.
ஏங்க சந்தேகம் தானே இது?
முழுசா vijay மேலே இது பண்ணக்கூடாது.
இது எல்லாமே சந்தேகம் தானே. அந்த சந்தேகத்துக்கு
நடந்ததை தான் சார் கேக்குறோம். போலீஸ் பாதுகாப்பு ஐநூறு தான்.
உண்மை உண்மையா உண்மையா சந்தேகமா?
உண்மை இது பாதி உண்மை பாதி சந்தேகமும்.
இப்படிலாம் பேசக்கூடாது.
நடந்ததெல்லாம் வச்சு பார்த்தா கொஞ்சம் சந்தேகமும் வருது.
அந்த சந்தேகம் தான் எங்களுக்கும் இருக்குது.
ம்.
விஜய்க்கு விஜய்க்கும் அப்போ இதில் உள்நோக்கம், விஜய்க்கு நாங்கள் உள்நோக்கம் கற்பிக்கட்டுமா?
எப்படி சார்?
எப்படி சார்? வேற எப்படி?
எப்படி விஜயே வந்து இந்த மாதிரி நடக்கணும்னு பண்ணியிருப்பாரா?
ஆ சொல்லுவ சொல்லுவாரா?
ம்.
சொல்ல மாட்டார்ல, சொல்ல மாட்டார்ல.
சார் இப்போ அப்படி இப்படின்றாங்க, இந்த மாதிரி சொல்றாங்க இவங்க இந்த மாதிரி.
இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இப்போ இதெல்லாம் இதெல்லாம் திட்டமிட்டு திமுக பண்ணிடுச்சுன்னு சொல்ல வாரீங்க. அது அப்படியே அவங்க பண்ணியிருந்தா அதற்கான பதில் பதிலடி வந்து திமுக தான் வாங்க போகிறாங்க.
ம்.
அதுக்குள்ளெல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அப்படியே திமுக தான் பண்ணியிருக்கு அப்படின்னா அது அவங்க எதிர்கொள்ளட்டும், அது நமக்கு சிக்கல் இல்லை. என்கிட்ட நீங்கள் இந்த கருத்தை வைக்கிறதுனால நம்ம இதை கேட்க சொல்கிறோம்.
ம்.
இது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த விஷயங்கள் இனி நடக்காமல் இருக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பேசணும். அந்த அரசியலை தான் நம்ம நகர் என்னெல்லாம் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்.
நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணலாம்?
அது தொண்ணு அது அதுதான் சொல்கிறேன்.
உங்களோட கருத்து சொல்லுங்க.
அந்த கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்.
ம்.
அந்த கட்சிக்குன்னு ஒரு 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 சிஸ்டமேட்டிக்காக நம்ம எப்படி ஸ்ட்ரக்சர் வேணும் நமக்கு.
முன்னாடியே. ம்.
ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் எப்படி நடத்தணும், ஒரு போராட்டம் எப்படி நடத்தணும், ஒரு பேரணி எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த வ அந்த வழிமுறைக்குள்ளே நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும்.
ம்.
அப்படி படுத்துனீங்கன்னா தான் காவல்துறையோட ஒத்துழைப்பும் நீங்களும் சேர்ந்து மக்களை பாதுகாக்கிற வேலையை செய்ய முடியுமே தவிர, இது நடந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் கேட்குறது எல்லாம் தேவையில்லாத அந்த விமர்சனங்களுக்கு என்கிட்ட இருந்து பதில் வராது.
ம்.
எப்படி வரும்? ஏன்னா அது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த விசாரணை முடிஞ்சால் தான் தெரியும் உண்மை எது பொய் எது அப்படின்ட்டு. அப்போது யாரும் முடிவு பண்ண முடியாது, யாரும் முடிவு பண்ண முடியாது.
அதுக்குள்ளேயே யாரும் முடிவு பண்ணிடக்கூடாது மக்கள். அப்படிதான் முடிவு பண்றாங்க.
அப்படி ப அது வந்து அவங்கவுங்க அதாவதுங்க பொலிட்டிக்கலாக அரசியல்படுத்தப்படாத கூட்டம்னே ஒரு விமர்சனம் நாங்கள் வைக்கும்போது அவங்க வைக்கிற அவங்களுடைய உணர்வுகளை நம்ம மதிக்கிறோம்.
இந்த சைடு இருக்கிறவங்க இப்படி சொல்றாங்க. ஆ. ம். ம்.
அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி என்ன தேவை அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் நகர்றோம்.
ம்.
இது அவங்க அவங்க மேலே குற்றமா இவங்க மேலே குற்றமா அந்த விமர்சனம்லாம் அது அனாவசியமானது.
ம்.
அதுக்கு வந்து இப்போ திமுக குற்றம் பண்ணியிருக்கு அப்படின்னா திமுகவுக்கு சரியான ரிப்ளை வந்து எலெக்ஷன்லேயோ மற்ற பொலிட்டிக்கல் மேடைகள்லையோ அது நடக்க போகுது.
ம்.
நம்ம அதுக்குள்ளெல்லாம் வரல. அது திமுக காரங்களும் பியூராக உத்தமர்களும் நம்ம சொல்ல வரல சொல்ல வரல இல்லை, நம்ம யார் அரசியலில் நல்லவன் கெட்டவனே யாரையும் சொல்ல முடியாதுங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? ம். இப்போ முழுசா உத்தமன்னு சொல்ல முடியாது.
அரசியலுங்கிறது அரசியலுங்கிறது அரசு ஆமாம், யாரையுமே சொல்ல முடியாது.
எல்லாருமே அப்ப அப்படிதான். ஆ. பரவால்ல, கரெக்ட்டா சொல்றீங்க.
யாரையுமே நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீங்கள் எடுத்துக்கிட்ட சித்தாந்தம் தான் சரியாக தப்பாங்கிறத பேசணுமே தவிர, தனிநபரை நோக்கி தனிநபருடைய செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் அரசியல் அவங்கள வச்சு நீங்கள் அரசியல் அரசியலை புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கன்னா அது ஆபத்து.
நல்லவங்கன்னு யாரையும் ம். ம். ம்.
அப்படி பண்ண முடியாது, அப்படி பண்ணக்கூடாது. நல்லவன் கெட்டவங்கிறதுக்கு வரையறையே கிடையாது.
ம்.
நீங்கள் நல்லவங்களா?
சொல்ல முடியாது.
அதே தான்.
ம்.
என்ன கேட்டால் நானும் அப்படி தான். அதுதான் சரி தவறுங்கிறத தீர்மானிக்கும். அரசு ஒரு எட்டு கோடி மக்களை காப்பாற்றுறதுக்கு எட்டு கோடி மக்களுமே அந்த அந்த எட்டு கோடி பேருமே எல்லாரும் ஒரே அணியில் நிற்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
இப்போ ஸ்டாலினை பிடிச்சவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கணுமா? கிடையாது. அவங்கள எதிர்கருத்து எதிர்கருத்தும் உங்கள் ஜனநாயகத்தில் அங்கீகரிக்கப்பட்டது.
ம்.
உங்களுடைய விமர்சனம் வரவேற்கக்கூடியது தான், அதை வரவேற்கணும். அதுக்கு ஆனால் விமர்சனம் விமர்சனமாக இருக்கணும், காழ்ப்புணர்ச்சியாக இருக்கக்கூடாது.
ம்.
காழ்ப்புணர்ச்சியாக இருந்தால் அதுக்கு பதில் வராது. அரசியல் முதிர்ச்சி உள்ளவங்க அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அரசியலில் பக்குவப்படாதவங்க வேணால் என்ன வேணால் பேசிட்டு போயிடலாம். எனக்கு விஜயை பிடிக்குங்கிறதுக்காக நான் வந்து கண்மூடித்தனமாக விஜயை ஆதரிக்கவும் முடியாது, விஜயை பிடிக்காதுங்கிறதுக்காக கண்மூடித்தனமாக எதிர்க்கவும் முடியாது. அவர் பேசுகிற, அவர் வைக்கிற அரசியல் விமர்சனம் அரசியல் ரீதியாக மட்டும்தான் இருந்தால் அதுக்கு நம்மகிட்ட பதில் இருக்கும்.
ம்.
அவர் வைக்கிற தனிநபரை நோக்கி அரசியல் ரீதியாக இல்லாமல் காழ்ப்புணர்ச்சியில் அவங்கள மற்றவங்கள விமர்சித்தாங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் வராது. இவ்வளோதான் நம்ம கருத்து.
ம்.
அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு கோட்பாடுகள் ரொம்ப அவசியம்.
ம்.
அந்த கோட்பாடுகளின் மூலமாக மட்டும்தான் அரசியலை புரிஞ்சிக்க முடியும். கோட்பாடு இல்லாத, அதான் வெற்றிமாறன் ஒரு படத்தில் சொல்வார்ல, தத்துவம் இல்லாத தலைமை சரி கிடையாது. அந்த மாதிரி தான் தத்துவம் தான் அங்கே முக்கியம். எந்த த தனிநபர் தலைமையும் முக்கியமே கிடையாது. நீங்கள் வைக்கிற தத்துவம் தான் உங்களை வழி நடத்துமே தவிர தனிநபர்கள் வழிநடத்தவே முடியாது. இப்போ அம்பேத்கர் இருக்காரு, அம்பேத்கர் இறந்து இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் அம்பேத்கருடைய அரசியலை நம்ம பேசுகிறோன்னா அவர் வச்ச தத்துவம் தான் முக்கியம்.
ம்.
பெரியாரை வந்து இன்னமும் பெரியார் விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு, பெரியாரை ஒரு கூட்டம் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவர் வச்ச தத்துவம் தான் அதான் முக்கியம்.
ம்.
அந்த வழியில தான் இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம்.
நீங்கள் திமுகவை வந்து ஸ்டாலினோட மட்டுமே நிறுத்திட முடியாது,
ம்.
மு க ஸ்டாலினோட மட்டுமே நிறுத்திட முடியாது. அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எவ்வளோ அரசியல் செயல்பாடுகள் நடந்திருக்கு, அப் அதையும் எடுத்துக்கணும். இன்னொன்று, திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி ஒரு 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 மாயை இருக்குல்ல, அப்படி கிடையாது.
ம்.
திராவிட மாடல் எங்கேருந்து வந்ததுங்கிறதே ஒரு பெரிய அரசியல். நீங்கள் திராவிட அரசியலை வந்து திமுகவோடையும் திகாவோடையும் மட்டும் நம்ம சுருக்கி பார்த்துட முடியாது. திராவிட அரசியலுங்கிறது அயோத்திதாச பண்டிதர்லேருந்து வருது.
ம்.
அயோத்திதாச பண்டிதர் யாருன்னே இந்த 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 தலைமுறைக்கு நிறைய பேத்துக்கு தெரியாது. அப்போ இப்படி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிடாமல், அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிடாமல் ஒரு ரசிக கூட்டமாக ஒரு தலைவனை பார்க்குறதோட விளைவு தான் இந்த மாதிரியான சம்பவங்கள். இதுக்கு நாம் வந்து காலம்தான் பதில் சொல்லணும். அவங்க அரசியல் படுத்த யாரையுமே தப்பு இதில் இதில் தப்பு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
இவங்க அவங்கன்னு தப்பு சொல்லாம பொறுத்திருந்து பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
இது நடந்திருக்கக்கூடாதுன்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
நடந்திருக்க கூடாதுதான். ஆனா இருந்தா இப்ப நடந்துருச்சு இல்லையா?
ஆ அதை அதை தப்பு சரின்னு பேச வேண்டிய நேரம் இது இல்லைன்றேன்.
அதுக்கு ரீசன் என்னன்னு பாக்குறப்போ ஆ.
தப்பு சரின்னு பேச வேண்டிய நேரம் இது இல்லை. இதை நீங்கள் விமர்சனமாக வச்சுக்கிட்டா கூட அதற்கான நேரம் இது இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கூட பேசுங்க. இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் நில்லுங்க, அவங்க வைக்கிற குறைகளை கேளுங்க.
ஃபர்ஸ்ட் நிக்கணும்.
அது திமுகவாக இருக்கட்டும், vijay கட்சியாக இருக்கட்டும், ரெண்டு கட்சிக்குமே அந்த பொறுப்பு இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் அந்த ரெண்டு கட்சிக்குள்ளே தான் இப்போ மோதல்னு நீங்கள் ஒரு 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 கட்டமைப்பை உருவாக்குறீங்க. அப்படிலாம் இல்லை. நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அந்த அரசியல் வந்து ஆபத்தான அரசியல்.
எந்த அரசியல்?
கண்மூடித்தன கண்மூடித்தனமாக ஒரு கட்சியை விமர்சிக்கிறதா இருக்கட்டும், கண்மூடித்தனமாக ஒரு கட்சியை ஆதரிக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் திமுகவை அப்போ திமுகவை குற்றம் சொல்கிறதுக்காகவே இவ்வளோ விஷயத்தை vijay கட்சிக்காரங்களே பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாமா?
ம். அது எப்படி?
சொல்லலாமா?
ஆஹா, அது சொல்லக்கூடாது அந்த மாதிரி.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்ல முடியாதா?
வேணும்னா அவங்க சொல்லலாம், அவங்க சைடுல இருந்து.
ஆ இது என்ன கதையாக இருக்க? அதுக்கு ஆப்ஷன் இருக்குல்ல.
ஆ.
இப்போ இப்போ இது இந்த விஷயத்தை vijay கட்சிக்காரங்களே பண்ணிவிட்டு திமுக மேலே பெரிய பழியை பழியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே vijay கட்சிக்காரங்களே பண்ணதான் நம்ம எடுத்துக்கலாமா? ஆனால் எடுத்துக்க முடியும்ல, இந்த வாதத்தை வைக்கலாம்ல. அங்கே அங்கே வந்தவன் வந்து கருப்பா சிவப்பா கலரா என்ன கலர் சட்டை போட்டிருந்தான், இதெல்லாம் யாரா யாராவது சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்கிற அந்த செருப்பு இதுன்றீங்க, செருப்பை வீசினவன் வந்து நீங்கள் தி உங்களுடைய பார்வையில் திமுக காரனாக இருக்கட்டும், என்னுடைய பார்வையில் அது vijay கட்சிக்காரனா நான் சொல்ல முடியுமா?
ம்.
vijay கட்சிக்காரனே இப்படி பண்ணிவிட்டு திமுக மேலே பழிய போடுறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கலாமா?
வேற கட்சியில இருந்து கூட இந்த மாதிரி பண்ணிட்டு ஆப்போசிட்ல இது பண்ணலாம்.
வைக்கலாமா?
அந்த மாதிரி யோசிக்கலாம்.
அப்போ எல்லாத்துக்கும் இங்கே ஒரு ஒரு லூப் இருக்குது. அது அதுதான் நான் சொல்கிறேன், சரி தப்புங்கிறதுக்குள்ளே இப்போ போகாதீங்க. இப்போ என்ன தேவை? அந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த குடும்பங்களுக்கு உங்களுடைய ஆறுதல் தேவை. நீங்கள் போயிட்டு அந்த மக்களை சந்திக்கணும். விஜய்க்கு அந்த பொறுப்பு இருக்குது, ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது.
ம்.
அந்த மக்களை சந்திக்கணும், அந்த மக்கள்கிட்ட போய் நீங்கள் கையை கொடுக்கணும், அவங்களுடைய கண்ணீரை துடைக்கணும். இதுதான் ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்தும். இது தேவையில்லாத கோர்ட்டுக்கு போகிறதெல்லாம் அது உங்களுடைய அரசியல் செயல்பாடு சம்மந்தம், உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. நீங்கள் போங்க. இன்னும் அடுத்த மேடையை போட்டு திமுகவை எவ்வளோ வேணாலும் கிழிங்க, அதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. திமுக ஒன்றும் உங்களுக்கு உங்களை கண்டு அப்படியே பயந்து போகிற கட்சியும் கிடையாது. அங்கேயும் பதிலடி கொடுக்கறதுக்கெல்லாம் அரசியல் ரீதியாக விமர்சனங்களுக்கு விமர்சனங்கள் வரும்.
ம்.
இது இது இந்த மாதிரியான பழி போடுறது, இது நான் நான் vijay அதுதாங்க.
பழி போடுறது இல்ல, அந்த கூட்டத்திலே செருப்பு.
இப்போ vijay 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 மேலேயும் பழி போட முடியுமா முடியாதா? இப்படி ஓடி ஒளியிற vijay மேலே பழி போட முடியுமா முடியாதா?
ஆ.
பாதுகாப்புக்கு
ஆனா வரலையா அந்த மாதிரி எதுவும் யார்கிட்ட இருந்தும் அந்த மாதிரி?
ஆ அதுதான் மற்றவங்க அரசியல் படுத்தப்பட்டவங்க அந்த முதிர்ச்சியோடு நடந்துக்கிறாங்க.
ஆ.
முதிர்ச்சி இல்லாத கூட்டம் இப்படி முணங்கிட்டு அலையுது, வேறு ஒன்றுமே இல்லை.
அப்போ வந்து தவெக ரசிகர்களுக்கு வந்து முதிர்ச்சி இல்லைன்றீங்க.
தாவேக்குங்கிற தலைவருக்கே முதிர்ச்சி இல்லைன்னு சொல்ல வரேன்.
தலைவருக்கு.
நீங்கள் தலைவருக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த கட்டமாக போகணும். உங்கள் தலைவருக்கே முதிர்ச்சி இல்லைன்னு சொல்ல வரேன்.
ம்.
முதிர்ச்சி இல்லை தான், அதுக்கு நமக்கு அவ அவ இப்போ நம்ம நானும் விஜயுமே பேசினா கூட அவர் நம்மளால் தோக்கடிக்க முடியும். அரசியலில் எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குல்ல, களத்தில் களத்தில் நிற்கிற அனுபவம் இருக்குது.
ஆனா சார் இப்போ அரசியல் இதெல்லாம் தாண்டி அவங்க நல்லது பண்ணணும்னு தானே நினைச்சு இது பண்றாரு மக்களுக்கு.
என்ன நல்லது? அப்போ மற்றவங்கெல்லாம் அப்போ திமுகவுக்கு எத்தனை கோடி பேர் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் அவங்க
ஆ DMK ல இருந்து ஒவ்வொரு ஃபேமிலிலயும் இவ்வளவு இவ்வளவு கடன் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
எவ்வளோ கடன் பண்ணி வச்சுருக்காரு? அப்போ நீங்கள் ஏன் மோடி நோ மோடியெல்லாம் நோக்கி பேசணும்?
ஆ.
மோடியெல்லாம் மோடியை நோக்கி தான் நீங்கள் பேசணும். மோடிக்கிட்ட தான் நீங்கள் போயிட்டு பேசணும். மோடி தானே மத்திய அர ஆக்சுவலாக ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காங்க.
தமிழ்நாட்டுல வச்சு பாக்குறப்போ. ம்.
தமிழ்நாடுங்கிறது தனி நாடு கிடையாது.
சார் இன்னொன்னு ஒரு விஷயம், இப்போ அந்த பாட்டில் vijay பாடினார் இல்லையா, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அந்த விஷயத்தை பத்தி நீங்க சொல்லுங்க, உங்க கருத்து என்ன?
ம் பத்து ரூபாய்க்கு இப்போ தான்
அது இப்போ ஒரு பாட்டிலுக்கு மதுவிலக்கு மாநாடு நடத்துனீங்க, அது ஓகே.
நாங்கள் மதுவில நாங்கள் ஒட்டு மொத்தமாகவே ஒட்டு ஆ
ஆனா இப்போ மதுவை விற்கிறவங்களே யாருன்னு பார்த்தா dmk, ஆளும் கட்சியான திமுக.
சரி,
ஆனா கூட்டணியில எப்படி இருக்கிறீங்க, அது எப்படி முடியுது?
vijay கட்சியோட vijay கட்சியோட vijay கட்சியோட vijay கட்சியோட பொதுச் செயலாளர் பேர் என்ன?
ஆப்போசிட்டா கேட்கலாம்ல
புஸ்ஸி ஆனந்த்.
டிவி கேக்கு. ம்.
புஸ்ஸி ஆனந்த் என் ஆனந்த் இருக்கார்ல, பாண்டிச்சேரியில் அவருக்கு எத்தனை ஒயின் ஷாப் இருக்குன்னு தெரியுமா?
ம். ம். அது ஓகே சார்.
என்ன இது அது என்ன இது அது ஓகேன்னு கடந்து போறீங்க நீங்கள்.
சார் இப்போ கொஸ்டின் என்னன்னா, இல்ல சார் இப்போ கொஸ்டின் என்னன்னா, ரெண்டு பேரும் இப்போ கூட்டணியில வந்து டி dmk கூட வந்து VCK இருக்கிறீங்க, ஓகேவா?
ஒருத்தங்களை ஆ ஆ ஆ
இப்போ VCK வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்துறீங்க, அது ஓகே, வரவேற்கத்தக்கதுதான், எல்லாருக்குமே ஓகே. ஆனா இப்போ அந்த மதுவை விற்கிறவங்க அந்த அரசு, அதை ஏன் அது பண்றீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் மது விலக்கு எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் மது விலக்கை நோக்கி
அது அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணலாம்ல, பேசலாம்ல, அதை பத்தி. கூட்டணியில இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லைங்க. கூட்டணியில் இருக்க இருக்கும்போது தானே நாங்கள் மாநாடு போடுறோம் மது விலக்குக்காக.
ம். மாநாடு போடுறதுக்கு நீங்க அவர்கிட்ட பேசி இந்த மது ஒழிக்கலாமே, அரசு நிறுத்தலாம்ல இது.
அரசு மக்களை மக்களை இல்லைங்க, இது வந்து ஒரு ஒரு அரசியல் அரசியல் ரீதியாக ஒரு கட்சி கொள்கை முடிவாக அரசியல் பண்ணுறாங்கன்னு வைங்களேன்.
ம். ம்.
மது விலக்கு, மது ஒழிக்கிறதா இருக்கட்டும், மதுவை இப்போ மது வேண்டாங்கிற முடிவுக்கு மக்களை ஃபஸ்ட்டு தயார்படுத்தணும்.
ம். மக்கள் தயாராகிறத விட ஃபர்ஸ்ட் இவங்க நிறுத்தினா தானே சார் அவங்க அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நடவடிக்கை பார்த்துக்கலாம். இவங்க ஃபர்ஸ்ட் அதை ஸ்டாப் பண்ணணும்ல.
ம் இல்லை, அது திமுகவை நோக்கி தான் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம்.
மது நீங்க கூட்டணியில இருக்கிறீங்கல்ல.
நான் கூட்டணியில் இருக்கிறோம்மா, கூட்டணியில் இருக்க போய் தான் நாங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறோம்.
ஆ. ம்.
மாநாடு நடத்தும் போது நாங்கள் தீர்மானங்களை போடுறோம்ல.
எவ்வளவோ இது இருக்கு, பேசலாம்ல அதை பத்தி.
ஏன் அது அது மட்டுமா பிரச்சனைன்னு கேட்குறேன். அது மட்டுமா பிரச்சனைன்னு கேட்குறேன்.
அதுவும் பிரச்சனை தானே.
அதுவும் பிரச்சனை.
ஆ.
நம்ம அந்த பிரச்சனையை நாம் அதை ஆதரிக்கிறோமா? திமுகவை ஆதரிக்கவா செய்கிறோம்? அந்த விஷயத்தை திமுகவை ஆதரிக்கிறோமா?
ஆதரிக்கல சார். இப்ப கூட்டணி இல்ல சார், இப்ப கூட்டணியில இருக்கிறதுனால அவங்களோட எல்லா விஷயமும் ஆதரிக்கிற மாதிரி தானே தோணுது.
அது நான் எதிர்த்து இல்லைங்க, இது புரியலை.
அதை எதிர்த்து பேசணும்ல. ஆ.
இது என்ன நாங்கள் மட்டும்தான் பேசணுமா? நாங்களாவது மாநா மதுவிலக்கு வேணும்னு சொல்லி மாநாடு போடுறோம்.
இல்ல சார், எல்லாரும் ஆப்போசிட்டா தான் பேசுறாங்க.
நாங்களாவது எதிர் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் எதிர்.
கூட்டணியில இருந்துகிட்டு இருக்கிறனால அந்த கேள்வி வருது.
சரி, இப்போ என்ன, இப்போ நாங்கள் என்ன திமுக கூட்டணி விட்டு வெளியே தனித்து எதுக்கு நிற்கணும்?
தனித்து நில்லுங்கன்னு சொல்றோம். VCK மட்டும் தனித்து அவ்வளவு பேர் ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்கிறோம்.
இல்லை, எங்கள் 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 கட்சி எங்கள் கட்சி நீங்கள் போடுங்க போடாம போங்க.
நானே போடுறேன். ம்.
எங்கள் கட்சி என்ன பண்ணணும் என்ன எடுக்கணுங்கிறது எங்கள் தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு.
இல்ல சார், அப்ப தொண்டர்களுக்கு அவங்களோட
என்ன நீங்கள் நீங்கள் விசிகாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
விசிகே பத்தி என்ன தெரியுமா? சமத்துவம் இதெல்லாம் அவங்க ஆதரிக்கிறாங்க.
ஆ விசிகாவோட ஆர்ஜின் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியுமா?
ஆ. அது தெரியும்.
தலைவருடைய வரலாறு தெரியுமா? முப்பத்தஞ்சு ஆண்டு கால வரலாறு தெரியுமா? நீங்கள் வந்து இன்றைக்கி சும்மா பொத்தாம் பொதுவாக இந்த ஒரு விஷயம் திமுக விட்டு கூட்டணி விட்டு வெளியே வந்துருந்தோம். சரி, வெளியே வந்துருந்தோங்க, வெளியே வந்துருந்தோம்.
இல்ல சார், இப்போ ஆ.
நாங்கள் தனிச்சு நிற்கணும். அப்படி நிற்கணும்னு என்ன கட்டாயம் இருக்குது?
நிறைய பேர் ஆசைப்படுறாங்க விசிகேவோட தொண்டர்களே.
யார் ஆசைப்படுறா? அவங்க ஆசை ஆசையாக ஆசைப்படுறதை நம்ம
ஏன்னா இப்போ பாக்குறப்போ dmk பண்ற அந்த விஷயங்களெல்லாம் பாக்குறப்போ ஏன் இவங்க இவங்க கூட இருக்கிறாங்க, தனித்து நின்னா நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
ஏன்னா திருமாவளவனுக்கு அவ்வளவு பேர் இருக்கிறாங்க சார்.
ம்
நானே சொல்றேன், திருமாவளவன் நிஜமா அவங்க கூட்டணியில இருக்கிறது சுத்தமா யாருக்குமே புரியல.
வரவேற்கிறோம்.
ஆஹ் அவருக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், அவர் தனியாவே அவர் நிக்கலாம்.
காலத்தில் நீங்கள் அவருடைய இல்லை அதுதாங்க த
இவங்க இவங்க வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் நடத்துறாங்கல்ல, இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த முப்பெரும் விழா நடத்துறாங்க இல்லையா, அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி நடிகர்களை வர வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி தான் இருந்தது கிட்டத்தட்ட. இதெல்லாம் பாக்குறப்போ இவ்வளோ ஒரு பாதுகாப்பா இதுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு மேடை போட்டு இப்படி நடத்துறப்போ நடிகர்களை வர வச்சு, அது ஏன் நடிகர்களை எதுக்கு வர வைக்கணும்?
அதுதான் நடிகர்களை ஏன் நாடாள வைக்கணும்?
ஆஹ் அவங்கன்னா அறிஞர்களான்ற மாதிரி இவரு சொல்லியிருந்தாரு.
நடிகர்களாம் அப்போ அப்போ இதே கொஸ்டின் தான் நானும் அடுத்து வைப்பேன்.
யாரு?
அதே இதே கொஸ்டின் தான்.
ஆஹ்
நடிகர்களை ஏன் நீங்கள் நாடாள வைக்கிறீங்க? நாடாள வைக்கணும்னு சொல்லி நாடாள வைக்கணும்னு சொல்லியா நீங்கள் வந்து இது இது என்ன நீங்கள் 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 கேள்விக்கு கேள்விகளை கேள்விகளை அடுக்கிக்கிட்டே இருக்கிறீங்க.
சரி, ஓகே, சரி, அது கூட விடுங்க. நடிகர் வந்துட்டாங்க. அவரு நடிப்பு வேணான்னு சொல்லிட்டு வந்தவர் சார். ஆ
அது அந்த கட்சி விசி dmk எடுக்கக்கூடிய முடிவு. dmk அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறது நான் பதில் சொல்ல மாட்டேன்.
சரி, ஓகே, சரி விடுங்க. ம்
நீங்கள் என்ன வேணாலும் முட்டி மோதுங்க, என்கிட்ட இருந்து பதில் வராது. இருந்தால் அந்த அளவுக்கு நாங்கள் அறிவு இல்லாமல் இருக்கோம்.
சார், என்ன விஷயம்னா இப்போ அவங்க
திமுகவை நீங்கள் எவ்வளோ வேணாலும் அடிங்க, எவ்வளோ வேணாலும் குத்துங்க, எனக்கு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம் அப்போ உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்ப ஏன் கூட்டணியில இருக்கிறீங்க?
நாங்கள் தேர்தலை சந்திக்கணுங்க. தேர்தலை சந்திக்கிறதுக்கு இங்கே கூட்டணி இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது.
ம் ம்
தேர்தலில் மக்கள் ஓட்டு போட்டு தான் எல்லாரும் முதல்வராக முடியும்.
ஏன் தனித்து நின்னா அந்த ஓட்டு வராதா?
ஆக முடியாது.
ஏன்?
எங்களுக்கு நாங்கள் நாங்கள் எங்களோட உயரம் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய பலம் எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
நீங்கள் சொல்லித்தான் எங்களுக்கு எங்கள் பலம் என்னங்கிறது
சரி, இப்போ தேர்தலில் நம்ம இது பண்ணணுன்றதுக்காகவே அவங்க கூட கூட்டணியில இருக்கணுமா?
முதல்ல எங்களுக்கு ஒன்று புரிஞ்சுக்காங்க.
ம்
விசிகாவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வந்து ஒரு பொருட்டே கிடையாது.
ம் அப்புறம் ஏன் தனியா நிக்கிறாங்க?
நாளைக்கே நாளைக்கு எங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட கொள்கைங்கிறது மக்களை அரசியல்படுத்தணும், அமைப்பாக்கணுமே தவிர தேர்தலில் நின்று எம்ஐ இத்தனை எம்எல்ஏ வாங்குகிறோம், இத்தனை எம்பி வாங்குறோங்கிற கணக்குக்காக தேர்தலில் இல்லை.
ம் ம்
அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்காங்க.
ம்
விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே முடியாது.
ம்
விடுதலை சிறுத்தைகளுடைய நோக்கம் ரொம்ப உன்னதமானது. வெறுமனே தேர்தலை மட்டும், தேர்தலுங்கிறது சாக்கடை தான். தேர்தல் அரசியலுங்கிறது ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு அது அதில் அதில் ஆயிரம் விமர்சனங்கள் எங்களுக்கு இருக்குது. தலைவர் வந்து பத்தாண்டு காலமாக தேர்தல் வேண்டாம் அப்படின்னு சொன்ன காலமும் உண்டு. தேர்தலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி புறக்கணித்து பத்து வருஷமாக இயக்கமாக இந்த அரசியலில் வந்து தலைவர் வந்து செயல்பட்டுருக்கிறார்.
இப்போ ஆதவன் ம். ம்.
இன்னைக்கு தேர்தல் அரசியலை நோக்கி நகர்ந்ததுக்கப்புறம் அதிகாரத்தை கைப்பற்றணும்னா நீங்கள் கூட்டணி இல்லாமல் நீங்கள் அந்த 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 ஃபார்மேட்டுக்குள்ளே போய் தான் ஆகணும்.
ம்.
அப்போ அங்கே வந்து நமக்கு இப்போ இப்போ என் பலம் எனக்கு தெரியுங்க, நான் இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும்னா எனக்கு அது என்னோட என்னோட செல்ஃபாக உங்களை ரியலைஸ் பண்ணாத வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது.
ம். ம். ம்.
இப்போ என்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், எங்கள் கட்சியை பற்றி, எங்கள் எங்கள் கட்சியோட கட்டமைப்பு எவ்வளோ என்ன இருக்குது, எங்கள் வலிமை எவ்வளவோ அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை வச்சு தான் தலைவர் ஒரு சில அரசியல் ரீதியான முடிவுகளை எடுக்கிறார்.
ம்.
அந்த முடிவுகளுக்கு தொண்டர்கள் கீழே வேலை செய்ய போகிறாங்க. மற்றவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், திருமாவளவன் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு இருக்கும்போது அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ம். ம்.
ஆனால் உங்களுடைய
என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தனியா நின்று நீங்க முதலமைச்சர் ஆவலனாலும் பரவால்ல. ஆனா அந்த ஊழல் பண்றாங்க இல்லையா? அதுக்கு துணை போக வேணான்ற மாரி சொல்றாங்க. அவங்க கூட ஏன் கூட்டணியில நிக்கணும்?
ம்
அப்படின்றாங்க. நெறைய பேர் இந்த மாரி சொல்றாங்க.
நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் இல்லை, சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை.
நெறைய பேர் இல்ல. நானும் உட்பட சொல்றேன்.
அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
ஆ. ம்.
ஊழல் இந்த மாதிரியான
தனித்து பார்த்தா ஓகே. அவங்க கண் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகேன்னு தான் தோணுது. ஆனா இந்த மாரி கூட்டணியில நிக்கிறப்போ, அவங்க பண்ற தப்பும் இவரு கேட்காம இருக்கிறாரே, எதுக்காக இந்த பதவிக்காக இருக்கிறாரான்ற கேள்வி வருது.
ஆமாம், எங்கள் மேலே வரத்தான் செய்யும் வரத்தான் செய்யும் வரத்தான் செய்யும் வர வரத்தான் செய்யும்.
ம்.
இல்லை, அது அது அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் சரிதான்.
ம்.
அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் ப்ளஸ்ஸையும் சொல்லுவாங்க, மைனஸையும் சொல்லுவாங்க. அதை தாண்டி நாங்கள் மக்களை சந்திக்கிறோம், மக்களுக்கு எங்களை பற்றி தெரியும், பொதுமக்களுக்கு எங்களை பற்றி தெரியும்.
மக்கள் தான் சார் நெறைய பேர் அந்த மாரி பேசுறாங்க.
ஆமாங்க, அவங்க தானே ஓட்டு போட்டு ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க.
அவங்களுக்கான பதிலா நீங்க சொல்லுங்க. என்ன சொல்றீங்களோ? ஆ.
அப்போ அவங்க ஓட்டு போட்டு தானே நாங்களும் நாங்களும் பொது தொகுதியில் ரெண்டு எம்எல்ஏவும் தனி தொகுதியில் ரெண்டு எம்எல்ஏவும் இன்றைக்கி ரெண்டு எம்பியும் வச்சுருக்கோம். மக்கள் ஓட்டு போட்டு தானே நாங்களும் வந்திருக்கோம்.
ம்.
என்னமோ மக்கள் மக்கள்லாம் யார் தான் மக்கள்? உங்கள் உங்களோட பா உங்களுடைய பார்வையில் உங்களுடைய உங்களுடைய பார்வையில் உங்களுடைய பார்வையில் திமுகவை விமர்சனம் பண்ணுறவங்க தான் மக்களா?
இல்ல சார். இப்போ விசிகால இருந்தே நெறைய பேர் மாறுறாங்க. சேஞ்ச் ஆவுறாங்க. ஆஹா.
அப்போ திமுகவுக்கு இருக்கிற கேடர்ஸ்லாம் வந்து அவங்க மக்கள் இல்லையா?
நான் யார் கட்சியுமே ஆதரிக்கல.
அப்புறம் இல்லை இதே
என்னன்னா, இப்படி தப் இப்போ ஆட்சியில இருக்கிறது இவங்க தானே. சோ அவங்க பண்ற தப்பெல்லாம் தெரியுது.
ஆமாங்க, காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும், காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும், அந்த மாதிரி தான் இதெல்லாம்.
அதனால கேட்கிறோம். ஆ. ம்.
திமுகவே நாளைக்கு இந்த தமிழ்நாட்டை ஆளணும்னு யாரும் சொல்லலை, மாற்று வரலாம்.
ம்.
அதிமுக அதுக்கு உண்டான முயற்சியை பண்ணால் அதிமுக வரப்போகுது, tvk அதுக்குண்டான வேலைகளை செஞ்சாங்கன்னா tvk வரப்போகுது.
ம்.
அது திமுகவுக்குன்னே தமிழ்நாட்டை யாரும் எழுதி வைக்கல.
இப்போ என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நெறைய பேரு இவங்க கூட்டணியில இருக்கிறதுனாலயே பாதி தப்பு இவங்க பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே இவங்க கூட்டணியில இருக்கிறதுனால, பாதி ஓட்டுகள் சிதறுதுன்ற மாரி பேசுறாங்க.
ம் இல்லை, இது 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 வந்து விமர்சனம், இது விமர்சனம்.
ஆ. ம். ம்.
எங்கள் தலைவருக்கு தெரியும் அரசியல் ரீதியாக நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேர் இல்லையா?
நிறைய பேரு என் ஃப்ரெண்ட்ஸே என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயே சார் ஓட்டு வந்து நான் போட மாட்டேன்ற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் நீங்கள் இன்னும் அரசியல் படுத்தப்படலைன்னு அர்த்தம். நீங்கள் நீங்கள் அரசியலுக்குள்ளே வாங்க, நீங்கள் வாசிப்பு உங்களுடைய இந்த இந்த சமூகத்தை நீங்கள் முதல்ல படிங்க.
ம். ம்.
இந்த சமூகத்தை படித்தாதான் இவர் இவர் ஏன் இந்த மாதிரியான அரசியலை நகர்த்துறாரு, இவர் இவர் இது வரைக்கும் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும்.
ம். ம். என்ன ரீசன் ஒரு ரெண்டு வரியில சொல்லுங்க.
புரியுதா உங்களுக்கு? ரெண்டு வரியில இல்லைங்க, கூட்டணி தாங்க. கூ நாங்கள் நாங்கள் நாளைக்கே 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 எங்கள் தலைவர் முதல்வராகக்கூடிய இடத்துல இல்லை.
புரியுற மாதிரி சொல்லுங்க. அதாவது முழுசா படிச்சுட்டு வரவங்களுக்கு புரியாத மாதிரி.
நாளைக்கே நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நின்னா இந்த ஓட்டு போடுறதுக்கு இந்த சமூகம் தயாராகவும் இல்லை.
ம். ம்.
சரியா? ஓட்டு போட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் விசிகா கேடஸ் வரணும், விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து முதலமைச்சர் ஆக முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற நகர்வு நாளைக்கு இல்லை. அந்த சூழல் வரும்.
ம்.
அப்படி வரும்போது எங்கள் தலைவர் என்ன முடிவு பண்ணணுமோ அதை பண்ணுவார். நாங்கள் திமுகவுக்கு வந்து எங்களை வந்து எழுதி கொடுக்கல, நல்லா புரிஞ்சுக்கங்க. தேர்தலில் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். தேர்தல் அரசியல் வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு பாதை. தேர்தலை சந்திக்கிற கட்சிகளுக்கு ஒரு சில நெருக்கடிகள் இருக்கும். அந்த நெருக்கடிகளை நாங்களும் சந்திக்கிறோம். திமுக எங்கள் மேலே எங்களை வந்து எப்படி எப்படி எல்லாம் பார்க்குறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வெளியிலேருந்து ஆயிரம் விமர்சனங்கள் வருது. அதுக்கெல்லாம் இது இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது எங்கள் தலைவருக்கு தெரியாதா?
தெரியும்.
தெரியும்ல. ஆனால் அரசியலில் அரசியல் அரசியலில் உணர்வுகளின் அடிப்படையில் எந்த முடிவையும் எடுக்க முடியாது.
அதுதான் கேள்வியே. ம்.
உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்காது. அரசியலில் ஒரு தெளிவு இருக்கணும்னா உங்களுக்கு சித்தாந்த ரீதியாக இந்த சமூகத்தை நான் முதல்ல எங்களுக்கு தே எங்கள் நாங்கள் தேர்தல் எம்எல்ஏ ஆகிறது, எம்பி ஆகிறது, இது இது இலக்குன்னு இல இலக்கே இல்லைன்னு சொல்லியாச்சு.
ம்.
ஒரு சித்தாந்த ரீதியாக நம்ம நிற்கிறோம் அவங்க கூட, அவ்வளோதான்.
சமத்துவம்.
சம சமூக நீதி அரசியலை நாங்கள் பேசுகிறோம்.
ஓகே.
அப்போ எங்கள் சமூக நீதி அரசியலை பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள் திமுகவை பார்க்குறோம்.
ம்.
அதனால் அவங்க கூட நிற்கிறோம். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, இந்த இந்த இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு திராவிட அரசியலை முன்னிறுத்தினாங்க. நாங்கள் திராவிட அரசியலை பேசுகிறோம். இப்போ எங்களுக்கு திராவிட அரசியல் பேசக்கூடிய அமைப்புகள் எங்களுக்கு தேவைப்படுறாங்க.
ம்.
நாங்கள் அவங்களோட சேர்ந்து சமூகத்தில் அதுக்குண்டான சமூக மாற்றத்துக்கான வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். நீங்கள் வந்து தேர்தலோட எம்பி ஆகிறது, எம்எல்ஏ ஆகிறது அப்படின்னா தமிழ்நாட்டில் எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருக்கும், எல்லாரும் வரலாம். அப்படி ஆக முடியாதுல்ல, எல்லாராலையும் ஆகவும் முடியாதுல்ல.
ம்.
நீங்கள் அதுக்குண்டான உழைப்பை போட்டிங்கன்னா, அதான் சொல்கிறேன்ல, எங்களுக்கு எங்களுடைய வலிமை தெரியும், எங்கள் தலைவருக்கு எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு தெரியும், அந்த நேரம் அதை சரியாக செய்வார் அப்படின்னு நம்புகிறோம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
நல்ல ஒரு விரிவாக்கமா சொல்லிட்டீங்க.
அப்படியா?
பல பேரோட குழப்பத்தை வந்து.